கார்த்திக் தீபா சீரியலில் வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து செம மாசாக வந்து ரூபஸ்ரீ பாட்டியை வந்து தூக்கிட்டு ரூபஸ்ரீயை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். பல்லவி யாருன்னு இப்போ நீ சொல்லி ஆகணும்னு லாக் பண்ணிட்டாங்க. பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்தி வந்து பயங்கர தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க ஆஃபீஸில். சிதம்பரம் சொன்னது, கார்த்தி ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க, நான் ஒன்று சொன்னேன்னா காரணம் இருக்கும். அவள் வந்து என் முகத்தை காமிச்சு என்கிட்ட வந்து கம்பெனிக்கு பாடுன்னு வந்து நான் சொல்லலை. என் கம்பெனிக்கு வந்து வாட்ச்மேன் வரைக்கும் மொத்த பேருக்கும் முகத்தை காட்டி பாடினவ உன்கிட்ட முகத்தை காட்டாமல் பாடுறான்னா அப்பயே நீ புரிஞ்சுக்கணும் என்ன பிரச்சனைன்னு. உனக்கு தெரிஞ்ச ஆளாதாரம் இருக்கும். அது மட்டும் இல்லை, அவள் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீ நொறுங்கி போயிடுவ அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக ராஜா வராப்பில் வந்தோடனே என்ன மாப்பிள்ள யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னா, பல்லவி யாருன்னு கண்டுபிடிக்க போகிறேன், ஒரு வாரத்தில் சவால் விட்டுருக்கேன் அப்படின்னோடனே உன்னால் கண்டுபிடிக்க முடியும், ஆனால் அவங்க ஃபேஸ் வந்து ஏன் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வப்படுற அப்படின்னோடனே சிதம்பரம் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னா அது நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஆள், என் கூடவே இருக்கிற எனக்கு நெருங்கிய சொந்தமாக தான் இருக்கும் அப்படின்னு மட்டும் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நான் ஒரு ஐடியா இருக்குது சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ஒரு ஆசிரமத்துலேருந்து ஒரு குழந்தைங்கள்லாம் வராங்க. சார் உங்கள்கிட்ட ஒரு உதவி வேணும், எங்கள் 25th ஆனிவர்சரிக்கு வந்து பல்லவிங்கிறவங்க உங்கள் கம்பெனியில் பாடுறாங்களா, அவங்கள பாட வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக பாட வைக்க முடியுங்க, நீங்கள் கவலைப்படாமல் தைரியமாக போயிட்டு வாங்க, நான் பாட வைக்கிறேன் அப்படின்னோடனே, இல்லை சார் நாளான்னைக்கு தான் ஃபங்க்ஷன், அதனால தான் சொல்கிறேன், அவங்க வரேன்னு சொல்லிட்டு வரலன்னு சொல்லிட்டா குழந்தைங்களாம் ஏமாந்துருவாங்க, என்னை நம்பினவங்கள நான் என்றைக்குமே ஏமாற்ற மாட்டேன், நீங்கள் கவலைப்படாமல் தைரியமாக போங்க, பல்லவியை பாட வைக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னா ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க அவங்க. கார்த்தி வந்து அடுத்தது வந்து ராஜா அழைச்சிட்டு வந்து கண்டுபிடிக்கலாம் பல்லவியை அப்படின்னு சொல்லிட்டு யார் மூலமாக கண்டுபிடிக்கலான்ட்டு இருக்கேன் மாப்பிள்ள அப்படின்னோடனே, இல்லை சவுண்ட் இன்ஜினியரை வச்சு தான் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சவுண்ட் இன்ஜினியர் வீட்டுக்கு வண்டியை விட்றாங்க. வண்டியை விட்டு பார்த்தா அவர் வந்து அடிபட்டு கிடக்காரு ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொன்னோன்னே உடனே அடுத்த சீன் வந்து டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. கார்த்தி வேக வேகமாக சீன் எல்லாமே டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம், எடிட்டிங் கட்டெல்லாம். அப்போன்னு பார்த்து ஹாஸ்பிட்டல் வந்தோன்னா அவங்க ஒய்ஃப்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எதனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நிச்சயமாக சிதம்பரம் தான் ஆள் வச்சு அடிச்சிருப்பாங்க, எப்படி சொல்கிறீங்க, பல்லவியை பற்றி யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அது ஏதோ ஒரு விஷயம் வந்து வெளியில் தெரிஞ்சிருக்கு போல், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா இல்லை யாருக்கு தெரிஞ்சிருக்கோ, அதனால் வந்து அவர் தான் ஆள் வச்சு அடிச்சிருப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரி விடு அப்படின்ட்டு வெளியில் வர்றாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து. அப்போ தீபா தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள அப்படின்னோடனே, சேச்சே அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது, அப்போ வேறு யாருக்கு தெரிஞ்சிருக்கும், நிச்சயமாக ஐஸ்வர்யா அணி தான் வந்து இதில் எடக்கு முடக்கு பண்ணியிருப்பாங்க, நம்ம பேசினதை ஒட்டு கேட்டு சொல்லியிருப்பாங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியுது. ஆக மொத்தத்தில் இதில் வந்து சிதம்பரம் இருக்கா, ஐஸ்வர்யா இருக்கா, அப்புறம் சவுண்ட் இன்ஜினியர் இருக்காங்க, நமக்கு உதவி பண்ணுறதுக்கு ரூபஸ்ரீ இவங்களும் கிடையாது. அப்போ எல்லாரும் விட்டு நமக்கு உதவக்கூடிய சவுண்ட் இன்ஜினியர் அடிபட்டிருக்காருன்னா நம்ம வந்து அவங்க மூலமாக தான், எதிரிங்க மூலமாக தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கார்த்தி வந்து மாஸ்டர் பிளான் போடுறாங்க. என்ன சொல்கிற மாப்பிள்ள அப்படின்னோடனே, நேர்மையான வழியிலையா? சேச்சே நம்ம ஏன் நேர்மையான வழியில், குறுக்கோழியில் தான் போக போகிறோம். கார்த்தி நீ கலக்கிறப்போ குறுக்கோழியிலலாம் நீ போவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொன்னேன்.
வேறு வழி இல்லை, இந்த ரூட்டை கைப்பிடிச்சாதான் அவங்கள பிடிக்க முடியும், பல்லவி யாருன்னு நாளைக்கே நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கரெக்டாக ராஜா கிட்ட சொல்லி ஒரு ஆளை வந்து ரெடி பண்ண சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா கோகிலா பாட்டி வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு 100 ரூபாவா கீழே விழுவுது. ஆனால் இன்றைக்கி நமக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு 100 ரூபாவா எடுத்துகிட்டு வராங்க. அவங்க வர்ற வழியில் பார்த்தா ஒரு குறுக்கு சந்து வழியாக போகுது. அந்த மரத்துக்கிட்ட கரெக்டாக வந்து எல்லா 100 ரூபாயும் வரிசையாக எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக பார்த்தா ராஜா ஆளுங்களோட ராஜா கரெக்டாக வந்து கார்த்தி சொன்ன ஐடியா படி கோகிலா பாட்டியை வந்து கரெக்டாக தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு ஒரு வட்டமாக சுற்றி தீப்பிடிக்க வச்சுட்டு அதில் நடுவில் சேரை போட்டு உட்கார வச்சிடுறாங்க கட்டி போட்டு. அது தெரியாமல் வந்து ரூபஸ்ரீ வீட்டுக்கு வந்து கார்த்தி வந்து செம மாசாக வந்து கதவை திறக்கிறாங்க. கார்த்தி வந்து நின்னது கூட கவனிக்காமல் வந்து இந்த பாட்டி எங்கே போகாத போகாதன்னு சொன்னால் ஆளை காணும், எவ்வளோ நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே கார்த்தி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. சரி சரி எனக்கு மரியாதை கொடுத்ததெல்லாம் போகிறோம், வந்து இங்கே சோபாவில் உட்காரு அப்படின்னு கார்த்தி செம கெத்து காட்டுறாப்புல. என்ன சார் எதுக்கு திடீர்னு வந்திருக்கீங்க? சும்மா பயப்படாத உட்காரு, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. இல்லை பல்லவி யாருன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், அதான் அன்றைக்கே சொன்னால நானும் பாட்டியும் இல்லைன்னா பிரச்சனை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. நீங்கள் எப்படி பிரச்சனை பண்ணுவீங்கன்னு நான் நல்லவனாக இருக்கிற வரைக்கும் தான் உங்கள் ரேஞ்சுக்கு வந்து நான் இறங்கி அடித்தேன்னா நீங்களாம் தாங்க மாட்டீங்க, இப்போ உனக்கு ஒரு ஃபோன் வரும் பாரு அப்படின்னு கார்த்தி மாஸ் பண்ணுறாப்புல. கரெக்டாக வந்து ஃபோனை வருது. பார்த்த வேகத்துக்கு வீடியோ காலில் ராஜா வந்து பண்ணிவிட்டு கட்டி போட்டிருக்கிறத பார்த்துட்டு அலற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் பாட்டி என்னாச்சு அப்படின்னோடனே, என்ன பதில் இப்போ வருமா வராதா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு சார் இப்போ இவ்வளோ தேவையில்லாமல் விஷயம்லாம் இறங்கி பண்ணுறீங்க அப்படின்னோடனே, எனக்கு ஒரு விஷயம் தேவை, நான் உங்ககிட்ட நான் அன்பாக கேட்டு பார்த்தேன், உங்களுக்கு பதில் சொல்ல முடியலல்ல, இப்போ எனக்கு வந்து பல்லவியை வந்து பாடியே ஆகணும், 25வது ஆனிவர்சரிக்கு வந்து நான் ஒரு இடம் சொல்லியிருக்கேன்ல, இந்த ஒரு ஆசிரமத்துக்கு வந்து பாடணும், குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆவலோட எதிர்பார்ப்பாங்க, அங்கே நீ வந்து பல்லவியை அழைச்சிட்டு வர வேண்டியது பாட வைக்க வேண்டியது உன் பொறுப்பு, நான் அங்கே யார் பல்லவிங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு பாட்டியை விட்டுருங்க சார், உன் பாட்டியை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு தேவை பல்லவி யாருங்கிறது உண்மை, அவ்வளோதான். அது உண்மையை நீ சொல்லிட்டேன்னு வச்சுக்கயேன், நான் மாட்டுக்கு உன் பாட்டியை ரிலீஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன், நீ இப்போ அழைச்சிட்டு வரலன்னு வச்சுக்கயேன், அது வரைக்கும் உன் பாட்டி வந்து என் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி செம்ம மாதம் அங்கேருந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இன்றைக்கி எபிசோட்.